ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீன் குழம்பு. இது என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். நான் ஒரு 2-3 ஸ்டைலில் பண்ணுவேன். இன்றைக்கி இந்த மெத்தடு பண்ணியிருக்கேன். எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இது வந்து வவ்வால் மீனில் இன்றைக்கி இது பண்ணியிருக்கேன். இந்த மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். அதில் நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு, வெந்தயம், ஜீரகம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டேன். அது நல்லா பொரிஞ்சு வரும்போது நிறைய பூண்டு சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பூண்டு வெங்காயத்தை நல்லா வதக்கணும். இப்போ நான் கருவேப்பிலை ஃபஸ்ட்டு தாளிக்கிறப்ப சேர்க்கல, அதனால் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கி வரட்டும். வரும்போது நான் 2 மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். அந்த தக்காளியும் இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து இந்த தக்காளி கூட நல்லா கலக்கணும். கலக்கி இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு நல்லா வரணும். தக்காளி இந்த மாதிரி மசிஞ்சு வரும்போது குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா கிளறி நல்லா இது பண்ண எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி வர மாதிரி கிளறி விட்டுட்டு இப்போ இந்த மசால் தூள் வேகணும். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வேகணும். அதனால் இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வேக விடலாம். இந்த மசால் தூள் நல்லா வெந்து நல்லா வரட்டும். பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறமா இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போய் கொதித்து வரும்போது ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து தண்ணியில் கரைச்சி வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியும் இப்போ இது கூட சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விடணும். இப்போ ஒரு கொதி வந்தோடனே இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சு கொதிக்க வேக வைக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வரும்போது 3 பீஸ் அளவுக்கு மாங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். மாங்காய் போடுறத வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இதில் 3 பீஸ் மாங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். 5 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம மீன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் தலை, வால், உடம்பு பீஸ் எல்லாமே சேர்த்து தான் ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு ரொம்ப பொறுமையாக கிளறி விடுங்க. சைடில் எடுத்து கிளறுங்க. மெல்ல கிளறி விட்டிங்கன்னா மீன் பீஸ் உடையாமல் இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா மீன் குழம்பு ரெடி ஆயிரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு 5 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு மீன் குழம்பு ரெடியாக இருக்கும். எல்லாருமே செஞ்சு பாருங்கள். மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பார்த்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Happy eating, healthy eating.